சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, விளக்கேற்றி விட்டாயா? உனக்கான ஒரு நல்ல செய்தி வந்துவிட்டது. சந்தோஷமாக கேள். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியான நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தேன் அல்லவா? எனது இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகவே நான் பல செயல்களை செய்து கொண்டு வந்திருந்தேன். உன் துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை ஓடி வந்திருக்கின்றேன். யார் விரும்பாமல் யாரும் என்னை தேடி வர முடியாது அல்லவா? இதோ நான் விரும்பிய உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். நீ கேட்டதை விட உனக்கு மேலானது கிடைக்கப் போகிறது என்பதற்கு அத்தாட்சியாகத்தான் இப்பொழுது உனக்கான சூழல் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. அடர் பனி போல துன்பமும் கஷ்டமும் என் வாழ்வில் கிடைத்து கொண்டிருக்கிறதே என்ற உன் வழியெல்லாம் மாறி சூரியனின் கதிர்வெளிச்சம் உருவாகும் அந்த நேரம் இது. எல்லாம் மாற்றி நல்லதையே கொடுப்பேன். என் கரங்களால் உனக்கு ஆசிர்வதித்து உனக்கு நிறைவாக நீ கேட்டதையெல்லாம் செய்ய போகிறேன். மகிழ்வோடு பெற்றுக்கொள். நீ கேட்பதை மட்டும் இன்றி நீ கேளாத செல்வத்தையும் நான் உனக்கு தருவேன். நீ நன்றாகத்தான் இருப்பாய். நடக்க இருப்பது உன் வாழ்வில் நடக்க வேண்டியது சரியான இடத்தில், சரியான நேரத்தில், சரியான காரண காரணத்துடன் நிச்சயம் நடந்தே தீரும். உன் மனதில் தோன்றிய கவலைகளாலும் நீ அடைந்த துன்பங்களாலும் எதிர்காலத்தை பற்றிய பாரத்தாலும் உன் உடல் கட்டுக்கோப்பை இழந்து வாடி மெலிந்து உன் முகம் ஒளி இழந்து இருப்பதை பார்த்து என் நெஞ்சம் உடைந்தேன். என் அன்பு குழந்தையே, நான் என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றேன். இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் என் உன்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு விட்டு எங்கோ மறைந்து விட்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது வருத்தம் காட்டுகின்றாய். என்னை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வாகனத்திலாவது என் சித்திர ரூபத்தை நீ கண்டுவிட்டால் மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இந்த நிலைமையில் இருப்பது? எதையோ பற்றி கொடுத்தது, அதாவது எதையோ பறி கொடுத்தது போன்று எப்பொழுதும் சோகமான காலத்தையே இருக்கின்றாய். உன்னை பார்க்கும் போதெல்லாம் என் மனம் உடைகிறது. உன் மனதை சமநிலைப்படுத்த இன்ப துன்பங்களை சமமாக பார் என்றெல்லாம் உனக்கு பலமுறை கூறியிருக்கிறேன். என்னை உதாசீனப்படுத்தினாலும் நான் உன்னுடன் தான் இருப்பேன்.
உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து உன்னை பாதுகாப்பேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து உன் நாவினாலும் யாரையும் புண்படுத்தாமல் இரு. எத்தனை சங்கடங்கள் இருந்தாலும், எத்தனை துரோகங்களை சந்தித்தாலும் யாரையும் சபிக்காதே. ஏனென்றால் இங்கு ஒவ்வொரு ஜீவராசியிலும் இறைவன் தான் இருக்கின்றான். எனவே எனக்காக யாரும் இல்லை, நான் தோள் சாய யாரும் இல்லை என்று தான் அதிகமாக புலம்புகின்றாய். உன்னை என் கண்களுக்குள் விட்டு பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்பதை புரிந்து கொண்டாயா? இதற்கு மேல் உனக்கு இது தேவையா? தேவையில்லை குழந்தையே, நீ தைரியமாக இரு. உனக்கு வேண்டியதை நான் நிறைவேற்றி தருகிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.